ஆனா கடைசி பக்கத்திலே உனக்கு வேண்டியது இருக்கிறது என்று அவர் சொல்லுவதற்கு முன்னாக ஓடி போகிறவன் தன்னைத்தானே அதிகமாக கேள்வி கேட்டுக்கொண்டு முடிவுகளுக்கு வருகிறான். இதெல்லாம் எதனால் நடக்குது? முன்னெடுக்கப்பட்ட முடிவுகள். தந்தை ஏமாற்றி விட்டார். கொஞ்சம் பொறுமையா இருந்தா நமக்கு தேவையானது ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சிரும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், கடவுள் நீங்கள் கேட்பதை உங்களுக்கு பிடித்த வடிவத்திலே கொடுப்பார் என்ற அவசியம் இல்லை. அது வேறொரு வடிவத்திலே உங்களுக்கு கொடுக்கப்படும். அதான் நான் சொன்னேன், நீங்கள் தேடுகிற மாதிரியே அது உங்களுக்கு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் இதை நம்புறேன். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடந்திருக்கு. அடுத்து உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒன்று கிடைக்கும். ஒண்ணு நடக்கலைன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, ஒண்ணு நடக்குதுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நியாயமா அறிவுபூர்வமாக கேட்க வேண்டிய ஏன் கேள்விகளை மட்டும் கேளுங்கள். தொண தொணனி ஏன் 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 எதுக்கு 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 நோண்டிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் அதை தவிர முடியும். You will become the part of the issue, you will not the part of the solution. ஏன் நடந்துச்சு? ஓகே, இதுக்காக தான் நடந்துச்சு போட்டுருக்கு. ஓகே, சிலதெல்லாம் அப்படியே விட்டுறணும் அப்படிம்பாங்கல்ல, அது இந்த காலகட்டத்துக்கு தேவைப்படுதுன்னு தோணுது. பத்தாண்டுகளுக்கு முன்னதாக ஏன் என்று அடிக்கடி கேள்விகள்னு சொன்னவன் தான் நானும் கூட. அது சின்ன பசங்கள்ட்ட எப்போதுமே நான் சொல்லுவேன். ஆனா இப்ப இடைப்பட்ட காலத்துல இருக்கக்கூடிய முப்பது முப்பத்தஞ்சு வித ஆட்கள்கிட்ட இந்த ஏன் கேள்வி ஓவரா இருக்கு. அம்மாக்கள்கிட்ட ரொம்ப அநியாயத்துக்கு. ஒரு பையன் சும்மா இருக்கான், அவன் நார்மலா இருக்கிறது லேசா சோர்ந்து போறான். ஏன் புள்ள சோர்ந்து போச்சு? வைட்டமின் டி குறைபாடா இருக்குமா? டாக்டரே சொல்றாரு மூணு நாள் பார்க்கலாம், சளியெல்லாம் தானாவே சரியா இருக்கு. இல்ல, உடனே பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம், அது என்னன்னு உடனே தெரியணும் டாக்டர். இப்ப என்ன உங்களுக்கு பையனுக்கு ஏதாவது ஸ்பெஷலா நடக்கணுமா என்ன? என்னவா இருக்கும்? ஏனா இருக்கும்? ஏன்னா அந்த வாழ்க்கையின் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும், என் பிள்ளையின் ஆரோக்கியம் என் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும், என் கணவர் என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும், என் மனைவி என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும், இந்த உலகம் என் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும். இது எதுவுமே உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்காது. உங்கள்கிட்ட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க வேண்டியது உங்களுடைய எண்ணங்கள் மட்டும்தான். You can control only your thoughts, not the world. எதை உங்களால் கட்டுப்படுத்த முடியாதோ அதை அப்போக்கில் விட்டு விட்டு போங்க.